வணக்கம். விதியை மதியால் வெல்ல முடியாது என்பதை ஒரு ராமாயண கதை மூலம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு நம் சிறுகதை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அயோத்தியை தசரத மன்னர் ஆட்சி செய்து வந்தார். அப்போது அயோத்திக்கு அருகிலுள்ள கோசல நாட்டை கோசலம் என்ற மாநகரை தலைநகராக கொண்டு கோசலராஜன் ஆண்டு வந்தான். அந்த மன்னனின் திருமகளான கௌசல்யை சிறந்த குணவதியாக திகழ்ந்தாள். கோசலராஜன் தன் மகள் கௌசல்யையை அயோத்திய மன்னன் தசரதனுக்கு மணமுடிக்க எண்ணினான். அதன் பொருட்டு அவன் அயோத்திக்கு தன் தூதுவர்களை அனுப்பி வைத்தான். தூதுவர்கள் தசரதனை சந்தித்து விவரம் தெரிவித்தார்கள். தசரதனின் சம்மதத்தின் பேரில் திருமணத்திற்கு ஒரு நாளையும் அவர்கள் நிச்சயம் செய்து கொண்டு கோசலப்பட்டணம் திரும்பினார்கள். தூதுவர் தெரிவித்த செய்தியை கேட்டு மகிழ்ந்த கோசலராஜன் உடனே திருமணத்திற்கான ஏற்பாடுகளில் முனைந்தான். இலங்கையை ஆண்டு வந்த ராவணன் தனது விருப்பப்படி தேவர்களையும் ஆட்டி படைப்பவனாக இருந்தான். அபூர்வமான பல வரங்களை ராவணன் பெற்றிருந்ததனால் தேவர்கள் அவனுக்கு அஞ்சி வாழ வேண்டிய நிலையில் இருந்தார்கள். பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் ஆகிய மும்மூர்த்திகளாலோ தேவர்களாலோ தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற வரத்தை பெற்றிருந்த ராவணன் மிகுந்த செருக்குடன் நடந்து கொண்டான். கோசலராஜன் திருமண ஏற்பாடுகளில் முனைந்திருந்த அதே சமயத்தில் இலங்கேஸ்வரன் தற்செயலாக ஒரு காரியம் செய்தான். அதாவது அவன் தன் குல முதல்வரும் படைப்பு கடவுளுமான பிரம்மதேவனை இலங்கைக்கு வரவழைத்து, பிரம்மதேவனே, பிறந்தவர் எவராயினும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் எனக்கும் மரணம் ஏற்படுமா? அப்படி எனக்கு மரணம் ஏற்படுமானால் அது யாரால் ஏற்படும்? இதை நீ மூடி மறைக்காமல் உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்று இருமாப்புடன் கேட்டான். திருமூர்த்திகளாலும் தேவர்களாலும் வெல்ல இயலாத பராக்கிரமசாலியான தனக்கு அழிவு என்பதை நேராது என்ற மமதியில் இலங்கேஸ்வரன் அவ்விதம் கேட்டான். பிரம்மதேவர், ராவணனே, இப்போது அயோத்தியை தசரத மன்னர் ஆண்டு கொண்டிருக்கிறார். கோசலராஜன் தன் மகளான கௌசல்யைக்கும் தசரதனுக்கும் இன்றைக்கு ஐந்தாம் நாள் சிறந்த அந்தணர்களைக் கொண்டு திருமணம் செய்வதாக நிச்சயித்திருக்கிறான். தசரத மன்னனுக்கு சாட்சாத் ஆதிநாராயணரே ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்னன் என்ற பெயர்களில் மகன்களாக அவதரிப்பார். தசரதனுக்கும் கௌசல்யைக்கும் பிறக்கப் போகும் ஸ்ரீராம பிரானால் உனக்கு மரணம் ஏற்படும் என்று நீ பிறந்த அன்றைய தினமே உன் தலையில் எழுதப்பட்டுவிட்டது. அனைவருக்கும் நேரும் மரணம் உனக்கும் ஒரு நாள் நேரத்தான் போகிறது. முட்டாளே, உன் பராக்கிரமம் எதுவும் நிச்சயமாக உன்னை மரணத்திலிருந்து காப்பாற்றப் போவதில்லை என்பதை தெரிந்து கொள் என்று சொல்லிவிட்டு அவர் தமது சத்தியலோகத்திற்கு திரும்பி சென்று விட்டார். பிரம்மதேவர் சென்ற பிறகு ராவணன், விதியை நான் மதியால் வெல்ல வேண்டும், அதற்கு என்ன வழி என்று சற்று யோசனையில் ஆழ்ந்தான். சிறிது நேரத்திற்குள்ளாகவே பிரச்சினை தீர்ப்பதற்கு உரிய ஒரு வழி அவனுக்கு புலப்பட்டது. அத்தைக்கு மீசை முளைத்தால் தானே சித்தப்பா ஆக முடியும். தசரதனுக்கும் கோசலைக்கும் திருமணம் நடந்தால்தானே திருமால் அவர்களுக்கு மகனாக பிறக்க முடியும். அவர்களை இப்போதே நான் கொன்று விடுகிறேன். இந்த எண்ணம் ராவணனுக்கு தோன்றியதோ இல்லையோ, மறு வினாடியே அரக்கர் சிலருடன் புஷ்பக விமானத்தில் ஏறி அயோத்திக்கு புறப்பட்டான்.
ராவணன் அயோத்தியை அடைந்த சமயத்தில் தசரத மன்னர் தமது அமைச்சர் சுமந்திரருடனும் மற்றும் சிலருடனும் சரயு நதியில் உல்லாச படகில் பயணம் செய்து கொண்டிருந்தார். தசரதரை அங்கே கண்ட ராவணன் அவருடன் போரிட்டான். சிறிது நேரத்தில் ராவணன் தசரதர் இருந்த படகை காலால் உதைத்து தள்ளி தூள் தூளாக உடைத்து நொறுக்கி படகில் இருந்த அனைவரும் நதியில் மூழ்கி போனதை உறுதி செய்து கொண்ட பிறகு கோசல தேசத்திற்கு விரைந்தான். கோசல தேசத்தில் கோசலராஜன் ராவணனை எதிர்த்து போரிட்டான். ஆனால் கோசல அரசனை ராவணன் தோற்கடித்து கௌசல்யை கைப்பற்றி அவளை ஆகாய மார்க்கமாக இலங்கைக்கு எடுத்து செல்ல ஆரம்பித்தான். அப்போது வழியில் ராவணனுக்கு அபலையான ஒரு பெண்ணை கொல்வது மாவீரனாகி எனக்கு பெருமையை தராது. தேவர்களையே கதிகலங்க வைத்த இலங்கேஸ்வரன் ஒரு பெண்ணை வீணாக கொன்றுவிட்டான் என்று ஊரார் என்னை பழித்து பேசுவதற்கு நான் இடம் தரக்கூடாது. அதே சமயத்தில் இவளை கொல்லாமல் இலங்கைக்கு எடுத்து சென்று உயிரோடு வைத்திருப்பதும் சரியல்ல. தேவர்களோ எனக்கு எப்போதும் பகைவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மறைந்து வந்து ஏதாவது ஒரு விதத்தில் எப்படியாவது இவளை என்னிடமிருந்து கொண்டு போய் விடுவார்கள் என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றியது. ஆகவே ராவணன் இலங்கைக்கு போகும் வழியில் இருந்த ஒரு தீவில் இறங்கினான். அங்கே பெரிய ஒரு பேழையில் கோசலையை அடைத்தான். பின்பு ஒரு அரக்கனை திமிலங்கத்தின் உருவத்தில் அந்த பேழைக்கு காவலாக நியமித்து, நான் கேட்கும்போது இந்த பெட்டியை என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கட்டளையை பிறப்பித்துவிட்டு இலங்கைக்கு சென்றான். அரக்கனாகிய திமிங்கலம் ராவணன் தந்த பெட்டியை தன் வாயில் கவ்விக்கொண்டு சமுத்திரத்தில் இங்கும் அங்குமாக நீந்தி கொண்டிருந்தது. சரயு நதியில் தசரதனின் உல்லாச படகு ராவணனால் சின்ன பின்னப்படுத்தப்பட்டதால் அதில் இருந்தவர்கள் அனைவரும் நதியில் மூழ்கினர். அனைவரும் மூழ்கி இறந்து போக தெய்வ செயலாக தசரதரும் அவரது அமைச்சர் சுமந்திரரும் மட்டும் தண்ணீருக்கு மேலே வந்து உடைந்த படகின் ஒரு கட்டையை பிடித்துக்கொண்டு அதில் ஏறி அமர்ந்து கொண்டார்கள். சரயு நதியின் பிரவாகம் அவர்களை கங்கையில் கொண்டு போய் சேர்த்தது. கங்கை நதியின் பிரவாகம் அவர்களை கடலில் கொண்டு போய் சேர்த்தது. அந்த நிலையில் கட்டையின் மீது அமர்ந்திருந்த அவர்களை சமுத்திர வெள்ளம் கோசலையை ராவணன் அடைத்து வைத்திருந்த தீவுக்கு கொண்டு போய் சேர்ந்தது. அவர்கள் அந்த தீவை அடைவதற்கு சற்று நேரத்திற்கு முன்னால் திமிங்கலத்தின் வடிவத்திலிருந்த அரக்கனை மற்றொரு திமிங்கலம் எதிர்த்தது. எனவே அரக்கனாகிய திமிங்கலம் தன் வாயில் வைத்திருந்த பெட்டியை தீவின் கரையில் வைத்துவிட்டு தன்னை எதிர்த்த திமிங்கலத்திடம் சென்று உக்கிரமாக போரில் ஈடுபட்டது. இவ்விதம் திமிங்கலத்தின் வடிவத்திலிருந்த அரக்கன் மற்றொரு திமிங்கலத்திடம் போர் புரிய சென்றிருந்த அதே சமயத்தில்தான் தசரதரும் சுமித்திரரும் அந்த தீவை அடைந்தனர். யாருமே இல்லாத அந்த தீவில் ஒரு பெட்டி மட்டும் கேட்பாரற்று கரையில் இருப்பதைக் கண்ட அவர்கள் அதை திறந்து பார்த்தார்கள். அந்த பெட்டிக்குள் கோசலையைக் கண்டு தசரதரும் சுமந்திரரும் பெரிதும் வியப்படைந்தார்கள். கோசலை ராவணன் தன்னை சிறைபிடித்து வந்ததை பற்றி தசரதரிடம் விவரமாக தெரிவித்தாள். தசரதரும் தாம் அந்த தீவுக்கு வர நேர்ந்த விதத்தை கோசலையிடம் தெரிவித்தார். பிறகு தசரதர் கோசலையை காந்தர்வ முறையில் அந்த தீவிலேயே திருமணம் செய்து கொண்டார். அவ்விதம் கோசலையும் தசரதரும் திருமணம் செய்து கொண்ட நேரம் ஏற்கனவே முன்பு அவர்களின் திருமணத்திற்கென்று நிச்சயிக்கப்பட்டிருந்த அதே சுபமுகூர்த்த வேளையாகவே இருந்தது.
பிறகு மூவருமாக அந்த பெட்டிக்குள் புகுந்து முன்பு போலவே பெட்டியை மூடிக்கொண்டார்கள். இதற்கிடையில் திமிங்கலத்தின் வடிவில் இருந்த அரக்கன் தன்னை எதிர்த்த திமிங்கலத்துடன் போரில் வெற்றி பெற்று தீவுக்கு திரும்பினான். அங்கே தான் வைத்து சென்ற பெட்டி முன்பு போலவே அப்படியே கடற்கரையில் இருப்பதைக் கண்டான். அவன் அந்த பெட்டியை தன் வாயில் கவ்விக்கொண்டு முன்பு போலவே சமுத்திரத்தில் அங்கும் இங்குமாக சஞ்சரிக்க ஆரம்பித்தான். ராவணன் இலங்கைக்கு திரும்பிய பின்பு சில நாட்கள் கழிந்தன. அவன் ஒரு நாள் பிரம்மதேவரை தன் அரசவைக்கு வரவழைத்தான். சபையில் அனைவரின் முன்னால் அவன் பிரம்மதேவரை பார்த்து, பிரம்மனே, மும்மூர்த்திகளில் ஒருவன் என்று புகழப்படும் உன் வார்த்தை இப்போது பொய்த்துவிட்டது. தசரதனை சரயு நதியில் மூழ்கடித்து கொன்றுவிட்டேன். என்னால் சிறைப்பிடிக்கப்பட்ட கோசலையை பலத்த காவலின் கீழ் மறைவாக வைத்திருக்கிறேன். தசரதனே இப்போது உயிரோடு இல்லை. பிறகு அவனுக்கும் கோசலைக்கும் திருமணம்தான் எப்படி நடக்கும்? ஸ்ரீமத் நாராயணன் தான் அவர்களுக்கு ராமனாக பிறந்து என்னை எப்படி கொல்வான்? ராமனால் கொல்லப்படுவேன் என்று என் தலையில் எழுதியிருப்பதாக நீ சொன்ன விதி இப்போது என்ன ஆயிற்று? நீ சொன்ன விதியை நான் மதியால் வென்றாகிவிட்டது. இப்போது நீ என்ன சொல்கிறாய் என்று ஆணவத்தோடும் கேலியாகவும் சிரித்தபடியே கேட்டான். ராவணன் சொன்னதை கேட்டதும் பிரம்மா புன்முறுவலுடன், இது மிகவும் புனிதமான ஒரு நாள் என்று சபையில் அனைவருக்கும் கேட்கும் வகையில் தெளிவாக கூறினார். அதை கேட்ட ராவணன் திகைப்படைந்து, நீ என்ன சொல்கிறாய் என்று பரபரப்போடு முழங்கினான். அதற்கு பிரம்மதேவர், ராவணா, விதியை வென்றுவிட்டதாக மனப்பால் குடிக்காதே. இறைவனிடம் சரண் புகுந்து பக்தி செலுத்துவதனால் விதியை மாற்ற முடியுமே தவிர உனக்கு இருப்பதைப் போன்ற அகங்கார புத்தியை கொண்டு எவராலும் விதியை மாற்ற முடியாது. நீ கொன்றுவிட்டதாக குறிப்பிடும் தசரதன் கோசலையை திருமணம் செய்து கொண்டு அவளுடனேயே இப்போதும் இருந்து வருகிறான் என்று கூறினார். உடனே ராவணன், நீ என்ன சொல்கிறாய்? நான் தசரதனை சரயு நதியில் மூழ்கடித்து கொன்றுவிட்டேனே. என்னால் கைப்பற்றப்பட்டு பெட்டியில் அடைக்கப்பட்ட கோசலையும் இதற்குள்ளாக பட்டினி காரணமாக இறந்து போயிருப்பாள். அவள் பிணத்தை இப்போதே கொண்டு வர செய்து உனக்கு காட்டுகிறேன். உன் வாக்கு பொய்த்து விட்டதை இப்போதே உனக்கு நிரூபிக்கிறேன் என்று கூறி அப்போதே திமிங்கலத்திடமிருந்து பெட்டியை எடுத்து வரும்படி தூதுவர்களை ஏவினான். தூதுவர் உடனடியாக தீவுக்கு விரைந்து சென்று திமிங்கலத்திடமிருந்து பெட்டியை வாங்கி வந்து ராவணனிடம் சேர்ப்பித்தனர். ராவணன், பிரம்மனே, இதோ கோசலையின் பிணத்தை நீயே உன் கண்ணால் பார் என்று முழங்கிவிட்டு தானே பெட்டியை பிரம்மாவின் முன்னால் திறந்தான். திறக்கப்பட்ட பெட்டியிலிருந்து தசரதர், கௌசல்யை, சுமத்திரர் ஆகிய மூவரும் வெளியே வந்தனர். பெட்டிக்குள் அவர்களை சற்றும் எதிர்பாராத ராவணன் ஒரு வினாடி வியப்படைந்தான். மறு வினாடியே அவன் வியப்பு கோபமாக மாறியது. மிகுந்த கோபத்துடன் ராவணன் அவர்களை அங்கேயே கொன்றுவிடுவது என்ற நோக்கத்துடன் ஒரு பெரிய கத்தியை கையில் எடுத்தான். அப்போது பிரம்மதேவர், ஏ ராவணா, முட்டாள்தனமாக என்ன காரியம் செய்கிறாய்? உன்னால் இவர்களை கொல்ல முடியாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்.
உன் வீரத்தை இவர்களிடம் காட்டாமல் மூட்டை கட்டி வைத்துவிடு. ஒரு பெண்ணை அடைத்து வைத்த பெட்டியில் இப்போது மூன்று பேர் இருக்கிறார்கள். இவர்கள் கோடிக்கணக்கான மனிதர்களாக ஏன் ஆக மாட்டார்கள்? அவர்களுள் ஒருவராக ஸ்ரீராமபிரானும் ஏன் உண்டாக மாட்டார்? இப்போதே அந்த ராமர் ஏன் உன்னை கொல்ல மாட்டார்? உனக்கும் இருக்கும் ஆயுளை இப்போதே ஏன் அழித்து கொள்ள முற்படுகிறாய்? இவர்களுக்கு பிறக்கும் ஸ்ரீராமர் உன்னை கொல்லப் போகிறார் என்பது விதி. அந்த விதியை நிச்சயமாக உன்னால் மாற்றவே முடியாது. இவர்களை கொல்ல முயற்சிப்பதால் பின்னால் எப்போதோ வரப்போகும் மரணத்தை முட்டாள்தனமாக இப்போதே நீயாக வரவழைத்துக் கொள்ளாதே. புத்திசாலித்தனமாக தூதர் மூலம் அவர்களை இப்போதே அயோத்திக்கு அனுப்பிவிட்டு நீ சுகமாக இரு. என் வாக்கு ஒரு காலத்திலும் பொய்க்காது என்பதை திட்டவட்டமாக தெரிந்து கொள். கர்ம விதியின் போக்கை அவ்வளவு சுலபமாக தெரிந்து கொள்ள முடியாது. எனவே நடக்கப் போவது நடந்துதான் தீரும் என்று புத்திமதி கூறினார். பிரம்மதேவரின் அறிவுரையை கேட்டதும் ராவணனுக்கு மெல்ல மெல்ல உண்மை தெளிவுபட்டது. பயமும் அவனை ஆட்கொண்டது. விதியை வெல்ல முடியாது. நான் என் பராக்கிரமத்தினால் விதியை வெல்ல நினைத்தேன். அது இயலாத காரியம் என்ற உண்மை இப்போது புரிந்துவிட்டது. எல்லோருக்கும் நேரும் மரணம் எனக்கும் என்றாவது ஒரு நாள் நேரத்தான் போகிறது என்ற எண்ணத்துடன் ராவணன் அப்போதே தூதுவர்களை அழைத்து அந்த மூவரையும் விரைவில் அயோத்தியில் கொண்டு போய் சேர்த்து விடும்படி துரிதப்படுத்தினான். தூதுவர் அந்த மூவரையும் அயோத்தியில் கொண்டு போய்விட்டு இலங்கைக்கு திரும்பி வந்து ராவணனுக்கு விவரம் சொன்னார்கள். ராவணனும் தற்காலிகமாக ஆபத்து நீங்கியது என்று மன அமைதி பெற்றான்.